ஒருத்தர் நின்னுகிட்டு இருக்கிறவர். அதை நம்ம மறந்துட முடியாது, மறந்துவிட முடியாது. தந்தை பெரியாரும் பெருந்தல் இன்னைக்கு வந்து காலங்காலமாக கோயிலுக்குள்ள நம்ம போக முடியல. கருவறை நுழைவு போராட்டத்தை நம்ம இன்னும் போராடுறோம், இன்னும் செய்யறோம். கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, ஆனாலும் ஏன் நம்பிக்கை இல்லைனாலும் நம்புகிற என் தோழனுக்கான உரிமையை போராடி பெற்றுத்தர வேண்டியது சக மனிதனுடைய கடமையாக இருக்கிறது. அதனால நாங்க போராடுறோம். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் என்ன செஞ்சாங்க? ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் ஐயாவுடைய பேரன் பரமேஸ்வரனை, ஒரு தாழ்த்தப்பட்ட என் சகோதரனை, பெருந்தலைவர் அவர்கள் முதலமைச்சரான போது அறநிலைத்துறை அமைச்சராக பரமேஸ்வரனை ஆக்கினார்கள். அப்ப அருகாமையில் இருந்தவங்க கிட்ட, ஐயா என்னையா பரமேஸ்வரனை போய் அறநிலைத்துறை அமைச்சராக்கி விட்டுட்டீங்களையா, அவங்க ஒரு மாதிரி பேசுவாங்களே, இருக்கட்டும்னு எத்தனை காலத்துக்கு நாங்க கோயிலுக்குள்ள விடுங்கடா விடுங்கடான்னு போராடிக்கிட்டே இருக்கிறது, இப்ப திறந்து விட்டு தானே ஆகணும்னு திறந்து விட்டான். சாதித்து காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஒன்றல்ல ரெண்டல்ல, சொல்லிக்கிட்டே போலாம். அப்படி ஒரு தலைவனை இனி இந்த அரசியல் இந்த தமிழகம் கண்டெடுக்காது. இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் எல்லாம் நாங்க காங்கிரஸ் காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம், அமைங்க. உலகத்தில் எங்களை விட சந்தோஷப்படுற எவனும் இருக்க முடியாது. ஆனால் தோழர்களே, உங்களில் யாரு காமராஜ் சொல்லிட்டு அமைங்க. உங்களை யாரு காமராஜ்? EVK இளங்கோவனா இல்ல சுதர்சனமா? இந்த SR பால சொன்னீங்கல்லாம் காமராஜா? காமராஜா நீங்கெல்லாம் கால் தூசி வருவீங்களா? கதர் சட்டை போட்டவங்கெல்லாம் காமராஜாடா அந்த நாட்டுல? அது ஒரு வீண் பேச்சு. இந்த நாட்டில் அப்படி ஒரு தலைவனை நீங்க கண்டே எடுக்க முடியாது. தெருவுல போய்கிட்டு இருக்கிறாரு, முன்னாடி பாதுகாப்புக்கு ஒரு வண்டி போகுது, அது யார் அவனை நிறுத்த சொல்லுன்னு, நான் உசுரோட தானே இருக்கு, சங்குதிக்கு முன்னாடி போயிட்டு இருக்காங்க, வண்டியை நிறுத்த சொல்றாரு இல்லையா? உங்க பாதுகாப்பு பாகிஸ்தான்லயே போறேன், இந்தியா கூட தானே போறேன், என் நாட்டுல இருந்து பாதுகாப்புன்னு. இதை கத்துக்கிறங்கடா, அப்புறம் அரசியலுக்கு வாங்கடா, இதை கத்துக்கிறங்க. முடிஞ்சபட்சம் காமராஜருடைய வாழ்க்கை வரலாறு எங்களுக்கு வேணும், அரசியல்வாதிகளுக்காக பாடமா வைங்க. இந்த தேசத்துல அவன் படிச்சுட்டு வரட்டும், படிச்சுக்கிட்டு வரட்டும். எவ்வளவு இனிமை ஒரு மனிதன், மிகப்பெரிய மனிதனை மிக்க ஒரு தலைவன் என்பதற்கு ஒரே சான்று. ஒரு பள்ளிக்கூட மாணவனுக்கு கண் பார்வை போயிருது, அது அடிபட்டுருது, கண் அறுவை சிகிச்சை செஞ்சால்தான் குணமாகுங்கிற ஒரு நிலைமை. அமெரிக்காவில் போய் மருத்துவம் செய்யணும், 10 நாளைக்குள்ள போனாதான் கண்ணு பழுதாகாம காப்பாற்ற முடியும். ஆனால் அந்த அதிகாரி அவருக்கு அனுமதி எங்க அனுமதி கொடுத்து வெளிநாட்டுக்கு கடவுச்சீட்டு அந்த அனுமதிகளை வாங்குவதற்கான அந்த ஆயத்த பணிகளுக்கு இவர் 15 நாள் குறையாம ஆகுங்கிறாரு. 10 நாளைக்குள்ள அறுவை சிகிச்சை செஞ்சாதான் கண்ணு குணமாகும்.
இதை அந்த மாணவனும் அவருடைய தகப்பனாரும் போய் பெருந்தலைவரிடம் பார்த்து அழுகும் போது அந்த அதிகாரியை கூப்பிட்டு சொல்றாரு, 10 நாள்ல கண்ணு அறுவை சிகிச்சை செய்யணுங்கிறானே, நீங்க இப்படி 15 நாள் ஆகுங்கிறீங்க, எதையாவது பண்ணி உடனே நீங்க அந்த பிள்ளையை அனுப்பி அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னதுக்கு, இல்லைங்கய்யா சட்டம் இடம் கொடுக்காது. என்னையா சட்டம்? சட்டம் மனுஷனுக்காக தான், சட்டத்துக்காக மனிதன் வாழ்வதல்ல. முதல்ல தெரிஞ்சுக்க. தேசிய கீதம் பாடப்படும் போது எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறாங்கிறது மரபு. ஆனா அந்த நேரம் ஒரு குழந்தை கிணத்துக்குள்ள வந்துருச்சுன்னா பாடி முடிக்கிறாரு நான் அசையாம நிப்பேங்கிறத மறத்தணும். ஓடி போய் உடனே குதிச்சு காப்பாத்தணும். அவன் தான் மனுஷன். அந்த மாதிரி சொன்னவன் தான் பெருந்தலைவர் காமராஜர். உலகத்துல எவனாவது சொல்லுவானா பாருங்க. கல்வியில கூட்டிட்டு வந்து ஐயா வெற்றி கொண்டனா ஐயா அவர்கள் தான் சொல்லுவாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர் ஐயா அவங்க சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் தெருவுல சின்ன பிள்ளைகளா விளையாண்டுகிட்டு இருந்தோம்டா, கோழி குண்டு அடிச்சு கிட்டி புள்ள அடிச்சு. ஐயா வருவாரு, என்னடா ராசாக்கா பள்ளிக்கூடம் போகாம இப்படி துச்சிக்கிட்டு இருக்கீங்களடா, நான் பள்ளிக்கூடம் கட்டினேன் நீங்க எல்லாம் படிக்கணும்ட்டு இப்படி இப்படி விளையாண்டுகிட்டு இருக்கீங்களடா அப்படின்னா, ஐயா ஏதாவது ஒரு ஆடு மாடு மேய்ச்சி போய் வேலைக்கு போனா தாயா ஒரு வேளை சாப்பிட முடியுது, அதுக்காக தாயா நாங்க படிக்காம இருக்கோம். வாங்கடா ஐயாக்கா மதியம் ஒரு வேளை சோறு போடுறேன்டா, சாப்பிட்டு தெம்பா படிங்கடா அப்படின்னு மதிய உணவு கொண்டாந்து போட்டாரு. அப்புறம் ஒரு 6 மாசம் கழிச்சு வந்தாரு, நாங்க தெருவுல தான் விளையாண்டுகிட்டு இருந்தோம், போய் படிக்கல. என்னடா நீங்க சோறு கேட்டீங்க கொடுத்தேன், மறுபடியும் போய் படிக்காம இப்படி விளையாண்டுகிட்டு இருக்கீங்களப்பா அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் சொன்னா, ஐயா எழுத படுக்க நோட்டு புஸ்தகம் இல்லையா, அப்புறம் எப்படியா நாங்க போய் படிக்க, விடுங்கடா வாங்கடா இலவசமா நோட்டு புத்தகம் தரேன்டா வாங்கடா அப்படின்னு நோட்டு புத்தகம் தந்தாரு. அப்புறமும் நாங்க படிக்கல, தெருவுல விளையாண்டுட்டு தான் தெரிஞ்சோம். என்னன்னு கேட்டாரு, ஏன் இன்னும் போய் படிக்காம இருக்கீங்க, போட்டுக்கிற துணிமணி இல்லையா அப்படின்னு. எல்லாருக்கும் ஒரே மாதிரி சீருடை தரண்டா வாங்கடா, அதை போட்டுக்கிட்டாவது வந்து படிங்கடான்னு. அப்படியெல்லாம் எங்களை படிக்க வச்ச தலைவன் காமராஜ்னு சொன்னாரு. நீங்க நினைச்சு பாருங்க. அப்ப வந்து இந்த மாதிரி மதியத்துல ஒருவேளை சோறு போடணும் போது நாட்டுல பட்ஜெட்ல இன்னைக்கு வந்து நிதி நிலையில பற்றாக்குறை வருது, பணம் பத்தலைன்னு அந்த அதிகாரி சொல்லுகிற போது ஒரு தலைவன் சொல்றான், எப்படியாவது செய்யுங்க, என் பிள்ளைகளை படிக்க வைங்க, நான் தெரு தெருவா மடியேந்தி என் மக்கள்கிட்ட பிச்சை எடுத்தாவது காசு கொண்டாந்து வாரேன்னு சொன்ன ஒரே தலைவன் உலகத்துல பெருந்தலைவர் காமராஜ் தான். பிச்சை எடுத்தாவது கொண்டு வந்து என் மக்களை நான் படிக்க வச்சு தீருவேன் சொன்ன தலைவன். அவன் சொல்றான், என் பிள்ளைகள் படிச்சு வளர்ந்து பெரியாராகி சம்பாதிச்சு என் தேசத்தை காப்பாத்திராதா அப்படின்னு சொன்னான். என்னத்தை காப்பாத்தி கிழிச்சிச்சு தேசத்தை? எல்லாம் படிச்சுட்டு அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு ஓடி போய் புடுங்குது. நீ என்னத்தை படிக்குது? எவன் படிச்சுட்டு என் நாட்டை நேசிக்கிறேன்? ஒன்னும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவன் காமராஜ்.
ஒரு நீதிபதி, ஒரு மாவட்ட அதிகாரி, அதுவரை மாவட்ட அதிகாரியா நம்மள எவனும் இருக்கிறது இல்ல. வட இந்திய இருப்பான், இல்லைன்னா பாப்பா இருப்பான். நம்மள ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் எவனும் இருக்கிறது இல்ல. ஒரு தலைமை செயலகம் போல தந்தை பெரியார் அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் செயல்பட்டார்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்குங்கிறதுக்கு இது ஒரு சான்று. எதையும் ஒரு சின்ன குறிப்பேட்டுல குறிச்சு வச்சுக்கிடுவாங்களாம். பெருந்தலைவர் பார்க்க வரும்போது அப்படியே கேட்டிருக்கிறார் ஐயா, ஏன் காமராசு நாளைக்கு ஏதோ ஒரு மாவட்ட ஆட்சியாளர் பதவி மாறாரு போல் இருக்க, அவர் பதவி காலம் முடியுது போல் இருக்க அப்படின்னு. ஆமாங்க ஐயா அப்படின்னு. அதுக்கு அதுல யாராவது ஒரு தாழ்த்தப்பட்டவனோ ஒடுக்கப்பட்டவனோ அந்த இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்குங்க இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்மள ஒருத்தனை போடுன்னு சொல்ல அவரு இருக்கு இல்லையா அப்படின்னு. அவருக்கு பெருந்தலைவர் சொல்லியிருக்கிறாரு, அதை நான் கவனத்துல வச்சிருக்கேன் ஐயா, ஏன்னா நான் மிக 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 தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து வந்தவன் தாயான்னு. அதுக்கு ஐயா சொல்லியிருக்கிறாரு, அந்த நினப்பு இருந்தா போதுங்க காமராசு, அந்த நினப்பு இருந்தா போதும் அப்படின்னு. அப்படி ரெண்டு பேரும் இணைந்து செயல்பட்டு இந்த தேசத்தை வளர்த்து உருவாக்கிய தலைவர்கள் மறந்துட முடியாது நம்ம. இன்னைக்கு எங்க எங்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் திறந்த 14,000 பள்ளிக்கூடம் எங்க? குட்டியச்சவராயி கருவேல மரம் முளைச்சி, ஆலமரம் முளைச்சி கழுதப்படுத்து கிடக்கு. நான் பிறந்த ஊர்ல அரணையூர்ல ஒரு தொடக்க பள்ளி இருந்தது, அங்கதான் நான் படிச்சேன் அஞ்சா போறேன். இப்ப எங்க அந்த பள்ளிக்கூடம்? என் கிராமத்தை சுத்தி இருக்கிற 25-30 கிராமங்களில் அந்த தொடக்க பள்ளிகள் இல்ல. காரணம், இளையான்குடியில ரெக்ஷன் நகர்னு ஒரு இடத்துல இருக்கிற ஒரே ஒரு ஆங்கில வழி கல்வி பள்ளி. அந்த பள்ளி திறந்தது, எல்லா பள்ளிக்கூடமும் இடிஞ்சு போச்சு. பள்ளிக்கூடத்துக்கு மாணவர்கள் வர்றதில்லை. உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. மெல்ல தமிழினி சாகுமோ என்று அச்சப்பட்ட பாரதி, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணோம் என்று புணர்ந்து பாடினான் அந்த பாரதி. அந்த பாரதியினுடைய சொந்த ஊர் எட்டயபுரத்துக்கு பக்கத்தில் இருக்க கழுகாசலபுரத்துல ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடத்துல மூன்றே மூன்று மாணவர்கள் தான் படிக்கிறார்கள்ங்கிறத நீங்க கற்பனை செஞ்சு பார்க்க முடியுதான்னு பாருங்க. ஒன்னாப்புல ஒருத்தன், மூணாப்புல ஒருத்தன், அஞ்சாப்புல ஒருத்தன், 3 பேர் தான் படிக்கிறான். மாணவர்கள் வருவதில்லை. தாய்மொழியில் கல்வி கற்பது கேவலமாக நினைக்கிற ஒரு இனமாக இது மாறிவிட்டது. தமிழன் தன் இன உணர்வை என்னைக்கு விட்டானோ அன்னைக்கு பார்ப்பனன் இந்துன்னு ஒரு வேப்பலை அடிக்க ஆரம்பிச்சான். அதுதான் உண்மை. நாங்கெல்லாம் எங்க மேல எல்லாம் இருக்கிற குற்றச்சாட்டு என்ன? எல்லா மதத்தையும் விட்டுறாங்க, இந்து மதத்தையே வைக்கிறாங்க. ஒன்னே ஒண்ணுதான் என் உறவுகளை நீங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க இருக்கிற இஸ்லாமியன், இங்க இருக்கிற கிறிஸ்தவன் எவன் பாபனின் பேரன்? இங்க இருக்கிற ஒரு இஸ்லாமியன் இவர் பாபர் பேரங்க, நேரடி வாரிசுங்க. இங்க இருக்கிற ஒரு கிறிஸ்தவனை கூட்டிட்டு அந்த ராபர்ட் கிளைவன் வாரிசுன்னு சொல்லு பாப்போம். யாரு பின்ன எப்படி இஸ்லாமியன் ஆனா? இத்தனை பேர் எப்படி கிறிஸ்தவனானா? பார்ப்பன நாயகனுடைய இந்த சாதிய கொடுமை தாங்க முடியாம தான் ஓடி போய் சேர்ந்தான்.
மறுக்க முடியுமா? என் அன்பான உறவுகளை, இஸ்லாமிய மதத்தினுடைய வேத நூல் குர்ஆன். ஒவ்வொரு இஸ்லாமியனும் கட்டாயம் படிக்க வேண்டும், படிக்கிறான். கிறிஸ்தவ மதத்தினுடைய வேத நூல் பைபிள். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கட்டாயம் படிக்க வேண்டும், படிக்கிறான். இந்து மதத்தின் வேத நூல் எது? பகவத்கீதை. நீ படிச்சிருக்கிறியா இல்ல நான் படிச்சிருக்கிறேன்னா? பார்ப்பனனை தவிர பகவத்கீதையை படிச்ச ஒரு இந்து எந்திரிச்சு சொல்றா பாக்குறேன், படிக்கல. குர்ஆனை படிக்க வேண்டும் என்று இஸ்லாத்தில் சட்டம் இருக்கிறது, பைபிளை படிக்க வேண்டும் என்று கிறிஸ்தவத்தில் சட்டம் இருக்கிறது. ஆனால் பகவத்கீதையை படிக்கவே கூடாது என்று சட்டம் இருக்கிறது. படிச்சா கண்ணை குத்தி கெடு, கேட்டா காதுல ஏத்து காய்ச்சி ஊத்து. ஏண்டா நாய்களா, இந்த மதத்துக்கு பின்னாடி நாங்க வந்து நாக்க போட்டு நக்கிக்கிட்டே வரணுமா பின்னாடி? இது என்ன மதம்?